அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, இஸ்லாமிய வருடத்தின் 8வது மாதமான மகத்துவம் நிறைந்த ஷாபான் மாதத்தின் முதல் நாள் முதல் ஜுமாவில் நாம் மீட்டிருக்கிறோம். எல்லாம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த எல்லா அமல்களையும் இந்த ஷாபான் மாதத்தில் மிக சிறப்பான முறையில் செய்து ரமலானை முழுமையாக பர்க்கத்தோடு பெறுகின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் அஹ்ஸாபுடைய 21வது வசனத்தில் இப்படி சொல்லி காட்டுவான், லகத் கான லகும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. மக்களே, உங்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்தில் அனைத்திலுமே முன்மாதிரி, அழகிய முன்மாதிரி என்பது இருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுவான். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஷாபான் மாதம் வந்துவிட்டால் எப்படி செயல்படுவார்கள் என்பதை ஹதீஸனுடைய வாயிலாக நாம் பார்க்க முடிகிறது. ஷாபான் மாதம் வந்துருச்சு, நாம் எப்படி இருக்கணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை நமக்கு ஒரு முன்மாதிரி, அழகிய முன்மாதிரி. சஹாபா பெருமக்களில் உசாமா ரலியல்லாஹு தஆலா சொல்லுவார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஷாபான் மாதம் வந்துவிட்டால் அதிகமாக நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று கேட்போம், யா ரசூலல்லாஹ், இந்த ஷாபான் மாதம் வந்துவிட்டால் அதிகமாக நோன்பு பிடிக்கிறீர்களே, என்ன காரணம்? அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தை நினைத்து, சமுதாயத்தை நினைத்து கவலையோடு சொன்ன வார்த்தை, ஸாலிக ஷஹருன், அது ஒரு மாதம். இது ஷாபான் என்பது ஒரு மாதம். எப்படிப்பட்ட மாதம்? யக்ஃபலு அன்ஹுன் நாஸ், மக்கள் அந்த மாதத்தை தொட்டும் பராமுகமாக பொடுபோக்கு தன்மையோடு மிகவும் சாதாரணமான எண்ணிக்கொண்டு என்ன செய்கிறார்கள், இருக்கிறார்கள். எந்த மாதம்? ஃபி ரஜபின் பைன ரஜபின் வ ரமலான, இந்த ரஜபுக்கும் ரமலானுக்கும் மத்தியிலே இருக்கின்ற அந்த ஒரு மாதத்தை என்று சொன்னார்கள். எந்த மாதம் அது? ஷாபானுடைய மாதம். ரஜப் முடிந்து என்ன வந்திருக்கிறது? ஷாபான் வந்திருக்கிறது. இந்த மாதத்திலே மக்கள் பொடுபோக்கு தன்மையோடு பராமுகமாக மிக சாதாரணமாக என்ன செய்கிறார்கள், சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருத்தப்பட்டதாக ஹதீஸ் ஷரீஃபிலே இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, வஹுவ ஷஹ்ருன், அது ஒரு மாதம். எப்படி மட்ட மாதம் என்று சொன்னால், துர்ஃபஉ அல் அமாலு இலா ரப்பில் ஆலமீன், உலகத்தார் யாவரையும் படைத்து பரிபாலிக்கின்ற அந்த அல்லாவின் பக்கம் அமல்கள் எடுத்து செல்லப்படுகின்ற மாதம் அது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம்.
அதாவது ரஜப் என்பது விதைகளை தூவுகின்ற மாதம். ஒரு விவசாயம் செய்கிறார் அப்படின்னு சொன்னா என்ன செய்வாரு? விவசாயம் செய்கின்றவர் விதைகளை தூவுகின்ற மாதம் ரஜபு ஷஹரின் லிஸ்ஸர்இ என்று சொல்வார்கள். அதே போன்று அடுத்து இந்த ஷாபான் என்பது லிஸகஇ ஸர்இ, அந்த விதைத்த அந்த விளைச்சலுக்கு தண்ணீர் புகட்டுகின்ற மாதம் எது? ஷாபான் மாதம். அப்ப ரமதான் என்பது என்ன? அறுவடை செய்கின்ற மாதம் என்று வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு என்ன செய்ய தொகுத்து தராங்க. அப்ப யாரு விதை விதைக்கிறாங்களோ, யார் தண்ணீர் செலுத்துகிறார்களோ, அந்த நீர் பாய்ச்சுகிறார்களோ அவர்கள் தான் ரமதான் மாதத்திலே என்ன செய்ய முடியும்? நல்ல அமல்களை செய்து அல்லாஹ்விடத்திலே நல்ல கூலிகளை பெறக்கூடியவர்களாக என்ன செய்யும் இருக்க முடியும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்திலே நல்ல அமல்களை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், நோன்புகளை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. நம்ம ஒரு நோன்பு வைக்கிறோம், பராத்துடைய அன்னைக்கு வந்துச்சுன்னு சொன்னா அடுத்த நாள் என்ன செய்யறோம்? நோன்பு வைக்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு அதிகமாக வைக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. ஆனா சஹாபா பெருமக்கள் சொல்லுவாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாபானுடைய இறுதிகள்ல நோன்புகளை என்ன செய்ய மாட்டாங்க? வைக்க மாட்டாங்க. ஏன்? அந்த ரமலான் வந்துருச்சுன்னு சொன்னா அதுல சில மனிதர்கள் களைப்படைந்துருவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் களைப்படைய மாட்டாங்க. எங்கே அவர்களுடைய உடல் ஒத்துக்காக போயிடுவோம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியில் என்ன செய்வாங்க? நோன்புகளை விடுவாங்க என்றும் ஹதீஸ் ஷரீஃபிலே வந்திருக்கிறது. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, அமல்கள் உயர்த்தப்படுகின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அமல்கள் உயர்த்தப்படுறது. இப்ப நம்ம ஒரு வியாபாரம் செய்கிறோம் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் கணக்கு பார்க்கிறோம், ஒவ்வொரு வாரமும் கணக்கு பார்க்கிறோம், ஒவ்வொரு மாதமும் கணக்கு பார்க்கிறோம், ஏன் ஒவ்வொரு வருடமும் என்ன செய்கிறோம்? கணக்கு பார்க்கிறோம். ஒரு விஷயத்தை, ஒரு வியாபாரத்தை க்ளோஸ் பண்ணும் பொழுது அதற்கு முழுமையான கணக்கும் பார்க்கிறோம். எதுல? வியாபாரத்துல. அதே போன்றுதான் நாம் செய்கின்ற ஒவ்வொரு அமலையும் கணக்கு பார்க்க வேண்டும். ஹாசிபு கபுல அன் துஹாசபு, நீங்கள் கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். எப்பொழுது? கபுல அன் துஹாசபு, நாளை மரணித்த பிறகு உங்களுக்கு கணக்கு கேட்கப்படுமே, மலக்குமார்களால் அல்லாஹ்வால் உங்களுக்கு கணக்கு கேட்கப்படுமே, அதற்கு முன்னால் நீங்களே கணக்கு போட்டுக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் கணக்கு பார்க்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருவார்கள், ஒவ்வொரு நாளும் எந்த நேரத்தில்? ஃபஜர் நேரத்திலும் மிக முக்கியமாக, அதே போன்று அசர் நேரத்திலும் நம்மளுடைய அமல்கள் உயர்த்தப்படுகிறது. மலக்குமார்கள் ஷிஃப்ட் மாறுறாங்க. எதுக்கு ஷிஃப்ட் மாறுறாங்க? நாம் செய்த அமல்களை அவர் உயர்த்தி கொண்டு போறாங்க. எனவே தான் ஃபஜருக்கு பிறகு நாம் என்ன செய்வோம்? கொஞ்ச நேரம் தஸ்பீஹ்ல உட்காருவோம். ஏன் தெரியுமா? நம்மளுடைய அமல்கள் எல்லாம் உயர்த்தி கொண்டு போயிட்டு இருக்கு. எனவே அல்லாஹ் கேட்பான் மலக்குமார்களிடத்தில், என்னுடைய அடியார்கள் என்ன செய்து கொண்டு இருக்கிறாங்க? அப்பொழுது யா அல்லாஹ் அவங்க வியாபாரத்துக்கு போயிட்டாங்க, யா அல்லாஹ் அவங்க ஏதோ ஒரு உலக விஷயமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி அல்ல, உன்னை அவர்கள் துதி பாடி கொண்டிருக்கிறார்கள், திக்ர் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய அமல்கள் என்ன செய்ய எழுதப்பட்டு அது வானுலகத்தில் உயர்த்தப்படுகின்ற அந்த நேரமாக எது இருக்கிறது? ஃபஜரும் அசரும் இருக்கிறது.
4 தருணங்கள்ல நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படுது. அதுல முதல் தினசரி உயர்த்தப்படுகிறது. 4 நேரங்கள்ல நம்முடைய அமல்கள். ஒன்னு தினசரி, அது ஃபஜருடைய வக்து, அதே போன்று அசருடைய வக்து. அதே போன்றுதான் ஒவ்வொரு வாரமும் 2 நாட்கள் நம்மளுடைய அமல்கள் உயர்த்தப்படுகிறது. எது? திங்கட்கிழமை, அதே போன்று வியாழக்கிழமை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. ஒவ்வொரு வியாழன் அன்றும் ஒவ்வொரு திங்கள் அன்றும் உம்மத்துடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயத்துடைய அமல்கள் உயர்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அமல்கள் என்னிடத்துல காட்டப்படுகிறது. ஹதீஸ் ஷரீஃப்ல வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டுவாங்க, அவங்களுடைய உம்மத்தை செஞ்சிருக்கிறாங்க பாருங்க அமல். அப்பொழுது சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதா ரஐது, அதை ஹைரன் நல்லதாக நான் பார்த்தால் ஃபஹமித்துல்லாஹ, அல்லாஹ்வை நான் என்ன செய்வேன், புகழுவேன். என்னுடைய உம்மத்துமார்கள் இப்படிலாம் நல்ல அமல்கள் செஞ்சிருக்கிறாங்களே அப்படி என்று நான் பார்த்து என்ன செய்வேன், அல்லாஹ்வை புகழுவேன். வ இதா ரஐது ஷர்ரன், ஒருவேளை அதை தீமையானதாக அவர்கள் பாவச் செயலை செய்ததாக நான் பார்த்தேன் என்று சொன்னால் ஃபஸ்தக்ஃபிருல்லாஹ, அல்லாஹ்விடத்திலே நான் என்ன செய்வேன், அல்லாஹ்விடத்திலே அவர்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்வேன் என்று நபிகள் நாயகம் சொன்னாங்க. ஹதீஸ் ஷரீஃப்ல வந்திருக்கிறது. அப்போ திங்கள் கிழமையும் அதே போன்று வியாழக்கிழமையும் நோன்பு பிடிக்க சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காரணம் என்ன? உங்களுடைய அமல்கள் உயர்த்தப்படுகிறது. அதே போன்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இந்த ஒவ்வொரு வருடமும் இந்த ஷாபான் மாதத்தில் என்னுடைய உம்மத்துடைய அமல்கள் என்னது உயர்த்தப்படுகிறது. இந்த ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஃபஉஹிப்பு அன் யுர்ஃபா அமலி வ அன ஸாயிமுன், என்னுடைய அமல்கள் அந்த உயர்த்தப்படுகின்ற அந்த தினத்திலே நான் நோன்பாளியாக இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸுடைய தொடர்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, மக்கள் அதிகமான மக்கள் என்ன செய்யறாங்க, பொடுபோக்குத்தன்மையாக இருக்கிறாங்க. அது எந்த மாதம்? ஷாபானுடைய மாதம். அந்த மாதத்தில் தான் உங்களுடைய அமல்கள் எல்லாம் உயர்த்தப்படுகிறது. என்னுடைய அமலை உயர்த்தப்படுகின்ற நேரத்தில் நான் நோன்பாளியாக இருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன் நோன்பாளியாக? அமல் உயர்த்தப்படுது, அப்பொழுது தொழுகையாளியான்னு சொல்லல, சதகா கொடுக்கக்கூடியவனா சொல்லல, ஹஜ்ஜில் இருக்கக்கூடியவனா சொல்லல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொன்னாங்க? நோன்பாளியாக. யோசிச்சு பார்க்கலாமே. தொழுகை அதே போலதான் ஹஜ்ஜு, அதே போலதான் சதகா ஜக்காத்து அப்படின்னு சொல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை ஃபஉஹிப்பு அன் யுர்ஃபா அமலி அன ஸாயிமுன், நானும் நோன்பாளியாக இருக்கும் பொழுது என்னுடைய அமல்கள் உயர்த்தப்படணும்னு சொன்னாங்களே. ஏன் தெரியுமா? எல்லா அமல்களுக்கும் கூலி என்பது இந்த உலகத்துல இருக்கு. ஒருத்தர் சதகா கொடுக்கிறாருன்னா அதுக்கு இத்தனை கூலி எழுதப்பட்டிருக்கு. தொழுறாருன்னு சொன்னா, ஜமாத்தோட தொழுறாரு சொன்னா 27 மடங்கு நன்மை. இப்படி என்ற நன்மைகள் என்பது அது 10 மடங்காக 700 மடங்கு வரைக்கும் என்ன செய்து இருக்கு. ஆனால் நோன்புக்கு மட்டும் என்ன இல்லை, கூலி என்பது இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நானே அதற்கு கூலியாக இருக்கிறேன்னு சொன்னான்.
நானே அதற்கு என்னவாக இருக்கிறேன்? கூலியாக இருக்கிறேன். வ அன அஜ்ஸி பிஹி, அதற்கு பகரமாக நானே கூலியாக வருகிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னதுனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நோன்பு வைத்த நிலையில் என்னுடைய அமல்கள் உயர்த்தப்பட வேண்டும் என்று சொன்னார்கள். அப்ப ஷாபான் மாதத்துல நம்மளுடைய அமல்கள் எல்லாம் என்னது உயர்த்தப்படுகிறது. அந்த நேரத்திலே நாம் நோன்பு பிடித்து அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யணும் கேட்கணும், யா அல்லாஹ் என்னுடைய அமல்களை சீர்படுத்து, நான் கடந்த ரமதானில் இருந்து என்னென்ன தவறுகளை பிழைகளை செய்தேனோ அதையெல்லாம் என்னை மன்னித்து என்னுடைய அமல்களை சீர்படுத்து. எப்படி நம்ம வியாபாரத்துல சீர்படுத்தணும்னு நினைக்கிறோம், நம்மளுடைய அந்த ஒரு வருஷத்துல எவ்வளவு லாஸ் ஆயிருக்கு, எவ்வளவு நம்ம ப்ராஃபிட் எடுத்திருக்கிறோம், எவ்வளவு கைன் வந்திருக்கு அப்படின்னு என்ன செய்யணும் பார்க்கிறோம்னு சொன்னா, அதே போன்றுதான் நம்மளுடைய அமல்களையும் நாம் என்ன பார்க்க வேண்டும். ஹதீஸ் ஷரீஃபில் வருகிறது, அஸ்ஸியாமு வல் குர்ஆனு யஷ்ஃபஆன், இந்த நோன்பும் குர்ஆனும் நாளை ஒரு மனிதனுக்கு அதை ஷஃபாத் சிபாரிசு செய்யக்கூடியதாக இருக்கும். குர்ஆனை ஓதுறதும் அதே போல நோன்பு பிடிப்பதும் நாளை மறுமையிலே வந்து அது என்ன செய்யும், நமக்காக வேண்டி சிபாரிசு செய்யும். எப்படி செய்யும்? அந்த நோன்பு சொல்லுமாம், ஃபயகூலு சியாம், நோன்பு சொல்லும், நாம் வைத்த சோம் சொல்லும், ஐரப் யா அல்லாஹ் என்னை படைத்தவனே என்று சொல்லிவிட்டு சொல்லுமாம், மன அத்னி நான் தடுத்தேன், மன அத்துஹு அவனை தடுத்தேன், அத்ஆம உணவை விட்டும், வஷஹவாத்தி அவனுடைய இச்சைகளை விட்டும், பின்ஹார் காலையிலே அவன் மனைவியோடு சேராமல் இருப்பதை நான் தடுத்தேன், ஃபஷஃபிஅனி ஃபீஹி என்னுடைய விஷயத்திலே அவருக்கு என்ன செய் ஷஃபாத்தை கொடு, நான் சிபாரிசு செய்கிறேன், அவருக்கு நன்மையை கொடு என்று அந்த நோன்பு சொல்லுமாம். காரணம் என்ன? நான் அவனை தடுத்து வைத்திருந்தேன். உணவு அவனுக்கு ஹலால் தான், ஆனால் நீ சாப்பிடக்கூடாதுன்னு நான் என்ன தடுத்தேன். அவன் மனைவி அவனுக்கு ஹலால் தான், ஆனால் நீ இப்பொழுது நோன்பு வைத்திருக்கிறாய், சாப்பிடக்கூடாது நான் தடுத்தேன். எனவே அவனுக்கு ஷஃபாத்தை என்னுடைய புறத்திலிருந்து கொடு என்று அந்த நோன்பு கேட்குவோம். அதே போலதான் குர்ஆன் சொல்லுமாம், ஃபயகூலுல் குர்ஆன் ஐ ரப், என்னுடைய ரட்சகனே, இந்த மனிதரை இரவு முழுக்க அவரை தூங்க விடாமல் நான் தடுத்து வைத்திருந்தேன். தராவியின் மூலியமாக அவருடைய குர்ஆன் ஓதுவதன் மூலியமாக நான் அவரை தடுத்து வைத்திருந்தேன். நீ தூங்காதே, உன்னுடைய தூக்கத்தை விட்டு குர்ஆனை ஓது என்று அவரை நான் தடுத்து வைத்தேன். ஃபஷஃபிஇனி ஃபீஹி, அவருடைய விஷயத்தில் என்னுடைய சிபாரிசை நீ ஏற்றுக்கொள் என்று அந்த குர்ஆனும் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யும் மன்றாடும் என்று ஹதீஸ் ஷரீஃபில் வந்திருக்கிறது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாறு எப்படி ஷஹீதாக்கப்பட்டாங்க, அவர்களுடைய ஷஹீத் எந்த நிலையில் ஆனது வரலாற்றில் எடுத்து பார்த்தால் தெரியும். நோன்பு வைத்தவர்களாக குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டாங்க. வரலாற்றில் அவர்களுடைய மனைவி சொல்றாங்க, நான் இறுதி தருணம் அவர்களுடைய ரூஹ் பிரிகின்ற நேரத்திலே நான் கொண்டு சென்று தண்ணீரை கொடுத்தேன். தண்ணி குடிங்க கொஞ்சம். இல்லை இல்லை, நேற்று இரவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னார்கள், உஸ்மானே, நாளை உங்களுக்காக வேண்டி நாங்கள் அத்தனை நபர்களும் நோன்பு திறப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறோம், நீங்கள் நோன்பாளியாக எங்களிடத்திலே வாருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. எனவே நான் நோன்பாளியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திப்பேன் என்று சொன்னார்கள் உஸ்மான். இதுதான் தருணம். தன்னுடைய உயிர் பிரிகின்ற தருவாயில் கூட குர்ஆன் ஓதியவர்களாக நோன்பு பிடித்தவர்களாக சஹாபாக்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய அத்தனை விஷயமும் விட இருக்க நோன்பாக குர்ஆனாக இருந்துச்சு.
குர்ஆன், நோன்பு, இதுதான் அவர்களுடைய வாழ்க்கை. இதுதான் நம்மளுக்கு ரமதான் கொடுக்கக்கூடிய பாக்கியம். ரமதான்ல நம்மளுடைய நோன்போடு சேர்த்து குர்ஆனை என்ன செய்யணும்? அதிகப்படுத்திக் கொள்ளணும். குர்ஆனுடைய தொடர்பு அதிகப்படுத்திக் கொள்ளணும். இதுதான் நம்மளுக்கு ரமதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின்பர் படியில ஏறும் பொழுது ஆமீன் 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 என்று 3 தடவை சொன்னாங்க. சஹாபா பெருமக்கள் கேட்டாங்க, என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது எப்படியோ ஆமீன் ஆமீன் சொல்லி ஏறுறாங்களே, என்ன ஆமீன் ஆமீன் சொல்லி ஏறுறாங்களே? எல்லாம் குதுபா எல்லாம் முடிஞ்ச தொழுகெல்லாம் முடிஞ்சு வந்து கேட்டாங்க, யார சொல்லல எப்பவுமே ஆமீன்னு சொல்ல மாட்டீங்க, என்ன ஆமீன் சொல்லி ஏறுறீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டதற்கு, நான் ஏறுகின்ற நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பக்கத்தில் நின்று கொண்டு 3 துவாக்களை கேட்டார். நான் ஆமீன் சொன்னேன். என்ன துவா? முதல் விஷயம், எவர் ஒருவர் தன்னுடைய பெற்றோர்களை பெற்றும் முதியவர்களாக இருந்த அந்த பெற்றோர்களை பெற்றும் சொர்க்கத்தில் நுழையவில்லையோ, அவர்களுக்கு நல்ல பணிவிடைகளை செய்து, அவர்களுக்கு நல்ல அமல்களை செய்து, அவர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பற்றி யார் சொர்க்கம் போகவில்லையோ அவர் வீணாகட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவன் இழிவடையட்டும் என்று சொன்னார்கள். நான் ஆமீன் என்று சொன்னேன். பெற்றோர்களை பார்க்கறது எவ்வளவு முக்கிய விஷயம். ஆமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள், எவர் ஒருவர் என்னுடைய பேரை கேட்டும் ஸலவாத்து சொல்லவில்லையோ, அல்லாஹும்ம ஸல்லி அலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரு கேட்கிறோம், முஹம்மது என்ற வார்த்தையை கேட்ட உடனே ஸலவாத்து சொல்ல வேண்டும், அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதுனா முஹம்மது சொல்ல வேண்டும், சொல்லவில்லையோ அவரும் வீணாகட்டும் என்று சொன்னார்கள். நான் ஆமீன் என்று சொன்னேன். மூன்றாவதாக, யார் ஒருவர் ரமதானை பெற்றும் நல்ல அமல்கள் செய்து அந்த ரமதானின் பாக்கியமாக சொர்க்கம் புகவில்லையோ, அவருடைய பாவங்கள் அழிக்கப்படவில்லையோ, அவருடைய பாவங்கள் அழிக்கப்படவில்லையோ அவரும் வீணாகட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நான் அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நான் ஆமீன் என்று சொன்னேன்னு சொன்னாங்க. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, ஷாபான் நமக்கு ஒரு தயாரிப்புக்கான, நாம் தயாராகுவதற்கான ஒரு மாதம் அது. எனவே ரமலானை நெருங்குகின்ற நேரத்தில் குர்ஆனோடு சஹாபா பெருமக்கள் எப்படி இருந்தாங்க? ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, நாங்கள் முன் செய்த எத்தனை கலாக்களை விட்டிருந்தோமோ, அது தொழுகையாக இருக்கட்டும் நோன்பாக இருக்கட்டும், அத்தனை கலாக்களையும் இதில் தான் என்ன செய்வோம், அடைப்போம். நாங்க அந்த தொழுகை விட்டிருந்தோம்னா, நோன்பு விட்டிருந்தோம்னா நம்ம கணக்கு பார்ப்போம், ஆஹா இந்த நோன்பு விட்டிருந்தோம், அந்த நோன்பை விட்டிருந்தோம், அந்த தொழுகை விட்டிருந்தோம். கலாக்களை நிறைவு பெறுகின்ற ஒரு மாதம். மற்ற சஹாபாக்கள் சொல்றாங்க, நாங்கள் எல்லாம் வியாபாரத்திலே ஏதேனும் கடன்கள் இருந்தால் அந்த கடன்களை அடைப்பதற்கு நாங்கள் ஷாபான் வச்சுப்போம். ஏன் ரமதான்ல வந்து கடனாளி வந்து நிந்திரக்கூடாது, அந்த நேரத்தில் அவரிடத்துல பேசி என்னுடைய நேரங்கள் ரமதானில் வீணாக போகக்கூடாது என்பதற்காக இந்த ஷாபான் மாதத்தில் என்னுடைய கடன்களை அடைத்து விடுவேன். என்னுடைய வீட்டுக்கு யாரும் அது மாதிரி வர வைக்க மாட்டேன். என்னுடைய அமல்களுக்கு இந்த பொருள் செல்வமும் சரி அமல்களும் சரி எதுலையுமே என்ன செய்யக்கூடாது, வீணான தர்க்கங்கள் என்பது ஏற்படக்கூடாது என்பே நான் கடன்களை அந்த மாதத்திலே ஷாபான் வந்த உடனே அடைத்து விடுவேன். இது சஹாபாக்களுடைய வழி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அமல்கள் நாம் மேம்படுத்தி கொள்ள வேண்டும்.
உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு இறுதி வசியத்தாக இப்படி செய்தார்கள். அவங்க மரண தருவாயில இருக்கிறாங்க. அப்ப அந்த உமர் ரலியல்லாஹு பதவி பிரமாணம் செய்ய போறாங்க. அவங்க அடுத்த ஹலீஃபாவாக, இரண்டாம் ஹலீஃபா வர போறாங்க. அப்பொழுது சொன்னார்கள், உமரே, உங்களுக்கு சில வசியத்துகளை செய்கிறேன். அதுல சொன்ன ஒரு வார்த்தை, உங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெரிய ஒரு பொக்கிஷத்தை என்ன செய்து கொடுத்திருக்கிறான். எனவே நீங்கள் இன்னலில்லாஹி அமலன் பின் நஹார், அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய அமல்கள் காலையிலே என்று சிலது இருக்கிறது. லா யக்பலு பில்லைல், அது இரவிலே ஏற்றுக்கொள்ளப்படாது. அதாவது காலையில என்ன பணிகள் உங்களுக்கு அரசாங்கம் ரீதியாக இருக்கிறதோ அதை காலையிலே மக்களுக்கு சரிவர நடத்திவிட்டு இரவிலே நீங்கள் என்ன செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். அதை அதே நேரத்தில் நீங்கள் முடித்து விடுங்கள். வ இன்ன லில்லாஹி அமலன் பின் நஹார், காலை இரவிலே சில அமல்கள் இருக்கும், அது அல்லாஹ்வுக்குரியதாக இருக்கும். அந்த அமல்களை ஒருபோதும் லா யக்பலு பின் நஹார், அதை காலையிலே ஏற்றுக்கொள்ள மாட்டான். அப்படி என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய அமல்கள் இரவிலும் இருக்கும், அந்த அமல்களையும் நீங்கள் பூர்த்தி செய்யுங்கள். காலையிலே சில அமல்கள் இருக்கும், அதையும் பூர்த்தி செய்யுங்கள். அதை இரண்டையும் முடிச்சு போட்டு நீங்கள் என்ன செய்யாதீர்கள், வாழாதீர்கள். அப்படி என்று சொன்னால் உங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற சந்தர்ப்பங்கள்ல, உங்களுக்கு கிடைக்கப்படுகின்ற வாய்ப்புகள்ல அந்த அமல்களை அதே நேரத்தில் செய்து விடுங்கள். அப்ப ஷாபான் மாதம் வந்திருக்கிறது சொன்னால், ரமதான் நம்மளுக்கு அடுத்து வருகிறது என்று சொன்னால் அதற்கு நாம் என்ன தயாராகக்கூடியதாக இருக்க வேண்டும். நாம இந்த ஷாபான் மாதத்திலே நோன்பு, அதே போன்று குர்ஆன், இதை விட்டும் நாம் தூரமாகிட்டோம்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமதானிலே நம்மளுக்கு அமல் இல்லாமல் ஆக்கிறோம். எனவே இந்த ஷாபான் மாதம் என்பது நாம் ரமதானுக்கு தயாராகின்ற மாதம். எனவே நாம் ரமதானுக்காக வேண்டி இந்த ஷாபான் மாதத்திலே நம்மளுடைய கடன்கள், நம்மளுடைய தேவைகள், நம்மளுடைய அத்தனையும் சீர் செய்து ஷாபான் மாதத்தை முழுமையாக நோன்புகளையும் சிக்கர்களையும் அடையும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ரமதானை பரக்கத்து நிரம்பியதாக, அமல்கள் செய்யக்கூடியதாக எல்லா வகையிலும் என்ன செய்யும், ஏற்படுத்தி தருவான். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த ஷாபான் மாதத்தை பரக்கத்தை தந்து ரமதான் மாதத்தை மிகச் சிறப்பான முறையில் அமல் செய்கின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.